நீங்கள் ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஏசி போட்ட சீட்டை போட்டுங்க. பாருங்கள், நல்லா உட்கார இடத்துல சூப்பராக ஃபேன் இருக்கிறதுனால நல்லா கூலிங்காக இருக்குங்க. பொதுவாக மாதுளை பழங்களை உரித்து சாப்பிட்றதே சில பேருக்கு பிடிக்காதுங்க. ஆனால் அதை பாருங்கள், இவர் கட் பண்ணி கொடுக்குற இந்த விதத்துலேயே சூப்பராக நம்ம ஆளுங்கள் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அடேங்கப்பா, பென்சில் லெட்டில் இவர் சூப்பராக வந்து ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுறாரு பாருங்கள். கல்லை கிடைச்சா கூட சூப்பராக வந்து பண்ண முடியாது. ஆனால் இவர் லெட்டை வச்சே அருமையாக பண்ணுறாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் சூப்பரான ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக டைல்ஸை வச்சு செம்மையான ஒரு டிசைனை போட்டாருங்க. அருமையான ஒரு ஃப்ளோர் டிசைனை பட்டிருக்காரு பாருங்கள். அடேங்கப்பா, பாருங்கள், மேலே 6 கீழே 9ங்க. அதை வச்சு இவர் சூப்பராக வந்து பேர்ட்ஸ் படத்தை வரைகிறாரு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் டிராயிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரிக்கை கற்றுக். இந்த வீடியோவில் பாருங்கள், ஜேசிபி ஓட்டுறவங்களுக்கு இந்த ஒரு ஸ்கில் ட்ரைனிங் முக்கியங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த பாட்டிலை அந்த ஹூக்குள்ளே சூப்பராக ஏற்றுறாங்க பாருங்கள். செம ஐடியாங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு கேப்பில் எந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ப்ளூடூத்லேயே இயங்கக்கூடிய ஒரு சூப்பரான மியூசிக் பிளேயர் மட்டும் இல்லாமல் லைட்டிங் செட்டிங்கோட கொடுத்துரு. அடேங்கப்பா, என்னங்க இவர் சூப்பராக வந்து இந்த டீசல் மோட்டர் மூலியமாகவே இந்த தையல் மிஷினை யூஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ அருமையான ஒரு டெக்னிக் பார்த்தீங்களா. 2 in 1 பர்பஸுங்க.
இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் பாட்டிலில் 2 ஹோல்ஸை போட்டுங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மூடியில் ஒரு பலூனை வச்சு கட்டிட்டீங்கன்னா போதுங்க, சூப்பராக வந்து பலூனுக்கு காற்றடிக்கிற ஒரு எக்யூப்மெண்ட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள், வீட்டில் வச்சிருக்க ப்ராடக்ட்டை வச்சு இவர் ரெடி பண்ணி. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் நார்மல் மேஸ்திரி கிடையாதுங்க. எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் பாருங்கள். சீலிங்கில் அந்த ஃப்ளவர் டிசைன் கொண்டு வரது ரொம்பவுமே கஷ்டம். இவர் அருமையாக வந்து அந்த ஃப்ளவர் டிசைனை கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஒரு டெக்னிக்கு. உங்கள் வீட்டுக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ளோர் டிசைன் போடணுன்னா பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த ஃப்ளோர் டிசைன் மேக் பண்ணுறாங்க. இந்த கல்லெல்லாம் வந்து சூப்பராக அடுக்கி வச்சு டிசைனாக வச்சுட்டு மேலேயே வந்து கலவையை ஊற்றி விட்றாங்க. செமையாக செட் ஆகிடுதுங்க. அருமையாக இருக்குங்க பார்க்குறது. இந்த வீடியோவில் பாருங்கள், வெறும் 4 எம்மை வச்சு இவர் எவ்வளோ அருமையான ஒரு டிராயிங் ஒன்று பண்ணுறாரு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு டிராயிங் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் இவர்கிட்ட சொல்லுங்கள், சூப்பரான ஒரு டிராயிங்கை கற்றுக் கொடுப்பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ரொம்ப ஹைட்டான இடத்துலலாம் கயிறை போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காகவே இந்த ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ரொம்ப ஹைட்டில் இருக்கிற இடத்துலயே சூப்பராக ஒரு கயிறை போட்டு இழுத்துட்டாரு பாருங்கள். செமையாக இருக்குங்க இந்த டூல்ஸ். இந்த வீடியோவில் பாருங்கள், பண்ணுக்காக பிசைஞ்சு மாவை இவர் எவ்வளோ அருமையாக டிசைன் ஃபுல்லாக மாற்றி செமையாக வந்து ரெடி பண்ணிட்டாருங்க. செம ஸ்கில்லுங்க. இவர் பேக்கரியில் ஒர்க் பண்ணுறதுக்கு தகுதியான ஆள் தாங்க இவர். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த வீல் சுத்த சுத்த இங்கே ப்ரெஷர் எவ்வளோ அருமையாக பில்டப் ஆகுது பாருங்கள். இந்த பர்னிங் எக்ஸசைஸு செமையாக வந்து இந்த ஏர் ப்ரெஷரை உண்டு பண்ணுதுங்க. செமையான ஒரு டெக்னிக் இது. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ ஈஸியாக வந்து இந்த டிராயிங்கை வரைகிறாரு. ஜஸ்ட் ஒரு கோடை போட்டு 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 எடுக்கிறாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனல் ரிசல்ட்டு அருமையாக இருக்குங்க. அருமையான ஒரு டிராயிங் ஸ்கில். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஈஸி டு யூஸ் பட்டன் தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இது பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப ஃபேன்சியாகவும் இருக்குது. அதே மாதிரி எவ்வளோ ஈஸியாக வந்து மாட்டி நம்ம பட்டன் பிடிக்க முடியுது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த ஒரு மிஷினை வச்சு சூப்பராக வந்து 3D print அடிக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேசஸில் நம்பர் ஏற்றுறதுக்கு, இன்ஜின் நம்பர் ஏற்றுறதுக்குலாம் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ரைட்டிங் மிஷின் தாங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், சைக்கிளில் பொதுவாக சிங்கிள் வீல் தாங்க இருக்கும். இதில் எவ்வளோ அருமையாக டபுள் வீல் இருக்குது. இது மூலிமா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேலன்ஸு கிடைக்குங்க, நல்ல ஒரு பவர் டார்க் கிடைக்கும் பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இந்த குழந்தைக்கு எவ்வளோ அருமையாக இவங்க இந்த தொப்பி இல்லாத கவலையை மறக்க வைக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ அருமையாக அந்த ஜடையிலேயே வந்து தொப்பி ஒன்று ரெடி பண்ணி போடுறாங்கங்க. சூப்பராக இருக்குங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், 737ங்க. சூப்பரான ஒரு படம் ஒன்று வரைகிறாரு பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க, டிராயிங் பண்ணுறதுக்கு எக்ஸலண்ட்டாக வந்து வரைய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ஹெவி வெயிட் இருக்கிற இந்த பாக்ஸை இந்த ஒரு மிஷினை வச்சு சூப்பராக வந்து அப்லோடிங் பண்ண முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக அப்லோட் பண்ணுறாங்க. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு டேபிள் மாதிரியான ஒரு செட்டப்புங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தொட்டிலும் இருக்குங்க. மல்டி பர்பஸ் ப்ராடக்ட்டுங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், பொதுவாக வந்து ஒரு செட்டு கொசுவத்தி வாங்கிட்டு வந்தோன்னா அதில் ஒரு கொசுவத்தி பிரித்து எடுக்கிறதுக்கே நம்ம போதும் போதும் ஆகிடுங்க. அதை பிரித்து எடுக்கிறது சூப்பரான ஒரு ட்ரிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், நீங்கள் கோழி வளர்க்குற ஆளாக இருந்தால் உங்கள் வீட்டுக்குள்ளே பாத்ரூம் போகாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ட்ரிக்குங்க. பாருங்கள், கேரி பேக்கை எங்கே கட்டி விட்ருக்காங்க பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் ஒரு அருமையான ஒரு ஓவியருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒரு காலை வரைஞ்சிட்டார், இன்னொரு காலை சூப்பராக டிராயிங் பண்ணி முடிச்சிட்டாருங்க. செமையாக இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், மீன் பிடிக்கிற தூண்டிலில் சூப்பராக வந்து இவர் இந்த கொசுவை எவ்வளோ அருமையாக வந்து நூல் கட்டி செமையாக ரெடி பண்ணுறாருங்க. அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு இவரோட ஸ்கில்லு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மானுக்கு எவ்வளோ நீளமான கொம்பு வளர்ந்து வளைஞ்சி திரும்ப மூஞ்சிக்கே வந்திருக்குங்க. அதில் எவ்வளோ அருமையாக அந்த பறவைகள் உட்காந்து வருது பாருங்கள்.
இந்த ஒரு வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக அந்த ட்ரெயின்லேருந்து வீட்டுக்கே அந்த குழந்தைய கொண்டு வந்து விடுற மாதிரியான ஒரு வீடியோங்க. இது ஒரு ஏஐ வீடியோ தான்.
இந்த வீடியோவில் பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த பில்லோ ரொம்பவுமே பிடிக்கும் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டான சூப்பரான ஒரு பில்லோங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். டேங்கப்பா, என்னங்க இது ஒரு வித்தியாசமான ஒரு ஐடியாவாக இருக்குது. பைக்குன்னு நினச்சா காருங்க. காரை எவ்வளோ அருமையாக பைக் மேலே கவுத்து வச்சுட்டு இவர் ஓட்டிகிட்டு போகிறாரு பாருங்கள். அந்த பாடி மட்டும். வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு ட்ரிக்கை யூஸ் இவங்க சூப்பராக வந்து இந்த கோழிகளுக்கு தீவனம் போடுறாங்க. இது எவ்வளோ சேஃப்டியாக இந்த கூண்டுக்குள்ளேயே சூப்பராக மேயுதுங்க பாருங்கள். எவ்வளோ அருமையான ஒரு ட்ரிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வீட்டில் இந்த கார்னர் சோபா இவர் எவ்வளோ சூப்பராக செங்கலெல்லாம் வச்சு செமையாக ரெடி பண்ணுறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குங்க ஒரு ஃபினிஷிங் ஒர்க்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் ட்ரில்லிங் மிஷினையே சூப்பரான ஒரு கட்டிங் மிஷினாக மாற்றிட்டாருங்க பாருங்கள். ப்ளைவுட் கட் பண்ணுறதுக்கு இது அருமையாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான ஐடியாங்க பாருங்கள். பீங்கான் கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக வைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். அதை எவ்வளோ அருமையாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஐடியா யோசிச்சிருக்காரு. வீடியோவில் பாருங்கள், இந்த பழங்களை சைஸ் வாரியாக பிரித்து எடுக்கிறதுக்கு இவர் அருமையான ஒரு ஐடியா யோசிச்சிருக்காரு பாருங்கள். குச்சிக்கு நடுவில் இந்த பழங்களை விடுறாரு, அது சைஸ் வாரியாக பாக்ஸில் வந்து விழுதுங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக இந்த அட்டைப்பெட்டியில் இந்த முள்ளம்பன்றி டிராயிங் வரைஞ்சிட்டு அதில் சூப்பராக வந்து இந்த சூரியகாந்தி விதைகளை போட்டுட்டு இந்த முள்ளம்பன்றி பொம்மையை ரெடி பண்ணிட்டார். வீடியோவில் பாருங்கள், நார்மல் லைட்டை இவங்க எவ்வளோ அருமையாக கலர்ஃபுல்லான ஒரு லைட்டாக மாற்றுறாங்க பாருங்கள். நெய்பாலிஸை சூப்பராக வந்து அதில் பெயிண்ட் கோட்டிங் கொடுத்துட்டு செமையாக ரெடி பண்ணி. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக அரிசியை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணியிருக்காரு. அருமையான ஐடியாங்க இது, சூப்பராக இருக்குங்க.
வீடியோவில் பாருங்கள், தோசை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக மெலிசாக தோசை போடுறதுக்கு இந்த டூல்ஸ் யூஸ்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் சூப்பராக வந்து சைடு மிரரு மற்றபடி ஃபோனு எல்லாத்தையும் மாட்டுற மாதிரி ஹோல்டர் இருக்கிறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் பாருங்கள், இது ஒரு லைட்டு செட் பண்ணப்பட்ட சூப்பரான ஒரு மீன் தொட்டிங்க. பாருங்கள், டேபிள் மேலே வச்சு யூஸ் பண்ணதுக்குலாம் ரொம்பவுமே நல்லா இருக்குது. பாருங்கள், அதில் எவ்வளோ அருமையாக மீனை விட்டுருக்காங்க. வீடியோவில் பாருங்கள், பனி டைமில் நம்ம போடுற ஏர் பேண்டை இவர் எவ்வளோ அருமையாக ப்ளூடூத் ஹெட்ஃபோன் மாதிரி செட் பண்ணியிருக்க இந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்காரு பாருங்கள். இது எக்ஸலண்ட்டான ஒரு ப்ராடக்ட்டு. நம்ம போட்டுக்கிட்டு செமையாக பாட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கலாங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு சார்ஜர் ப்ரொடக்டர் ப்ராடக்ட் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக அந்த சார்ஜரை ப்ரொடக்ட் பண்ணி வைக்கிது. அதே மாதிரி அந்த ஒயரை சுற்றி வைக்கிறதுக்கும் சூப்பரான ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க. அருமையான ஒரு ப்ராடக்ட்.
என்ன ஒரு அருமையான ஐடியா பாருங்கள். தொடப்பத்தில் வயஸ்டான வாட்டர் பாட்டிலோட மேல் மூடி இருக்கிற அந்த பாட்டம் மட்டும் சூப்பராக கட் பண்ணி அந்த தொடப்பத்தில் செட் பண்ணிட்டாருங்க. அது உள்ள பைப்பை சொருவிட்டு சூப்பராக தண்ணி ஊற்றிக்கிட்டு சூப்பராக க்ளீன் பண்ணிட்டாரு பாருங்கள். அருமையான ஐடியாங்க இது.
இந்த வீடியோவில் பாருங்கள், நீங்கள் ஸ்கூட்டி பைக் வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக வந்து இந்த ஒரு ஹோல்டர் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குழந்தைங்களை உட்கார வச்சு கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்.
இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு டூ வீலரில் எவ்வளோ லைட்டுங்க செட் பண்ணுறது. இந்த மாதிரி லைட்டை செட் பண்ணிட்டு வந்தோம்னா எதிரில் வரவங்களுக்கு எப்படிங்க கண்ணு தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறது தப்புங்க.
இந்த வீடியோவில் இருக்க அந்த ப்ராடக்ட்டு உங்கள் வீட்டை மேலும் அழகுபடுத்தக்கூடிய சூப்பரான ஒரு கபோர்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஆர்கனைஸாக வைக்கிறதுக்கு இந்த ஒரு ப்ராடக்ட் யூஸ் ஆகுது. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. உங்கள் வண்டி எங்கேயாவது பஞ்சர் ஆகிடுச்சுன்னா இந்த ஒரு ஹோல்டரில் நீங்கள் வச்சு சூப்பராக வீடு வரையும் எடுத்துகிட்டு வரலாங்க. வீடியோவில் பாருங்கள், லேடிஸ்க்குலாம் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. நெய் பாலிஷ் வைக்கும்போது தோல்லெல்லாம் அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுங்க. அந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரிண்டிங்லாம் இருக்குது. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக செயின் ஸ்ப்ராக்கெட்டை மாற்றுறாருங்க. மாற்றிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரேடியம் லைட்டு ஃபிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு செயின் ஸ்ப்ராக்கெட்டுங்க. பாருங்கள், நைட் டைமில் அருமையாக லைட் எரியும்.
வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு டயரு ஆஃப் ரோடு சைக்கிளிங் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், போல்டெல்லாம் இருக்கிறதுனால இதில் நல்ல ஒரு கிரிப்பு கிடைக்குங்க. இதை வச்சு தாங்க நல்லா ஓட்டுவாங்க. வீடியோவில் பாருங்கள், டோரோட கார்னரில் இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா போதுங்க, டோர் ஓப்பன் பண்ணும்போது சூப்பராக லைட் எரியுங்க. செம்மையான ப்ராடக்ட்டு.
வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த வீல்லெல்லாம் வந்து இந்த போல்ட்டை கழட்டுறது சிரமமாக இருக்குங்க. அது ஆங்கிள் வச்சு கழட்டுறது பெரிய பாடாக இருக்கும். அது எவ்வளோ அருமையாக இந்த டூல். வீடியோவில் பாருங்கள், இந்த ஸ்டெப் படிக்கட்டில் மோஷன் சென்சார் வச்சுருக்கிறதுனால நம்ம ஏறும்போது மட்டும் சூப்பராக லைட் எரியுங்க. நம்ம இறங்கி முடிச்ச உடனே லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிடும் தன்னால். செம்மையாக.
இந்த வீடியோவில் பாருங்கள், வேஸ்ட்டான ஃப்ரிட்ஜ் உள்ள இவங்க எவ்வளோ அருமையாக மோட்டர் செட்டில் இருக்கிற அந்த சுவிட்ச் ஐட்டத்தை எல்லாத்தையுமே இதில் ட்ரில் பண்ணி வச்சுட்டாங்க. செம்மையாக யூஸ் பண்ணாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து இவர் மீன் தொட்டிக்குள்ளே இந்த ட்ரெயின் ஓடுற மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டாருங்க. இந்த மோட்டார் ட்ரெயின் செம்மையாக சுற்றி வருது, பார்க்க நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற லாக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் ஃபோனோட கனெக்ட் பண்ணிக்கலாங்க. மொபைல் ஃபோனை எடுத்துகிட்டு போய் இதில் டேப் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக வந்து லாக் ஓப்பன் ஆகிடுங்க. செம்மையான ப்ராடக்ட். இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம பொதுவாக வந்து கவரெல்லாம் வந்து முடிச்சு போட்டு வைப்போம். அதை திரும்ப ஓப்பன் பண்ணும்போது அதை கட் பண்ணி எடுக்கிறதாக கூட ஆகிடுங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஒரு கிளிப்பு வச்சு நம்ம சூப்பராக வந்து
ஆப்ரேட். வீடியோவில் பாருங்கள், சென்ட்ரிங் பலகை போட்டதுக்கப்புறம் அது மேலே இந்த கம்பியை வளைச்சி விட்றதுக்காக இவங்க எவ்வளோ அருமையாக இந்த ஒரு எல் கம்பியை வச்சு செமையாக வளைக்கிறாங்க பாருங்கள். செம்ம ஐடியாங்க இது. வீடியோவில் பாருங்கள், ஒரு கருவேப்பிலை கொழுந்தை வச்சுட்டு அது சூப்பராக சுற்றி மருதாணி வச்சு விட்றாங்க. செம்மையாக வந்து அந்த லீஃப் சைஸ்லேயே வந்து நல்லா அச்சு விழுதுங்க. செம்மையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. வெளிநாட்டிலலாம் இந்த மாதிரியான ஒரு மிஷின் வந்துருச்சுங்க. பாருங்கள், நீங்கள் எந்த ஸ்டைல் ஜடை பின்னணுமோ அதே மாதிரியான ஒரு ஸ்டைலில் உங்களுக்கு ரெடி பண்ணி. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ எளிமையான முறையில் ஒரு பைப்பை யூஸ் பண்ணி சூப்பராக அந்த செவுத்துக்கெலாம் வந்து தண்ணி அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான.
இந்த வீடியோவில் பாருங்கள், இவரு ரொம்ப உண்மையான உழைப்பாளிங்க. பாருங்கள், ஒரே டைமில் எவ்வளோ செங்கல்ல இந்த படிக்கட்டு மேலே ஏற்றுறாரு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், மரக்கட்டைகளை பயன்படுத்தி இவர் எவ்வளோ அருமையான ஒரு tripod and selfie stick ready பண்ணியிருக்காரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு ஐடியா.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு வீலை வச்சு நீங்கள் சூப்பராக வந்து வெயிட்டான பொருளெல்லாம் வந்து படிக்கட்டு மேலே ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. செமையான ஒரு ப்ராடக்ட் பாருங்கள் இது.